உலகத்துல எந்த அணை இவ்வளவு வலுவா இல்ல. செவன் ரிக்டர் பூகம்பம் வந்தாலும் இடியாது. அஞ்சு ரிக்டர்லயே அங்க இருக்கக்கூடிய குமுளி சுத்தி எல்லாமே இடிஞ்சு கீழே விழுந்துரும். முல்லை பெரியார் அணை பென்னிக்குக் கட்டி அணை நிற்கும். முல்லை பெரியார் அணையை உடைப்பதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு என்று எவ்வளவு திமிரோடு சட்டம் போட்டது மட்டுமல்ல, இதை எந்த கோர்ட்டும் விசாரிக்க அதிகாரம் இல்லை என்று சட்டம் போட்டானே, மத்திய அரசு என்று இருக்கிறதா? அந்த சட்டம் செல்லாது என்று கூறியதா? தடுத்ததா? அணை உடைந்தால் இன்றைக்கு இந்த தியாகராய நகரில் எங்கள் பாட்டன் பிரகடனம் செய்த தியாகராய நகர் என்று சொல்கிறேன், இந்தியா துண்டு துண்டாக உடையும். உடைப்போம் என்று நானே பேசுவேன். என்ன கேஸ் வேணா போட்டு பார்த்துக்கோ.